தமிழ்நாட்டு கர்நாடக இசை உலகம் நீண்ட காலமாக பிராமண ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதை அனைவரும் அறிவோம். சங்கீத கலாநிதி விருது பற்றி முன்னணி இசைக்கலைஞர்கள் எழுப்பியிருக்கிற எதிர்ப்பார். கர்நாடக இசையை ஒரு குறிப்பிட்ட சமூக எல்லைக்குள் இருந்ததை விரிவாக்கி மக்கள் மயப்படுத்தி வருகிறார். டி.எம். கிருஷ்ணாவுக்கு வழங்கப்பட்ட சங்கீத கலாநிதி விருது அதை எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் தாங்கள் வரக்கூடிய டிசம்பர் விழாவில் பாட்டு கச்சேரி நடத்தப்போவதில்லை, அதை புறக்கணிக்கிறோம் என்றும், டி.எம். கிருஷ்ணா தலைமையில் கலைஞர்கள் கூட்டம் நடப்பதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் சொல்லியிருக்கிற காரணம், டி.எம். கிருஷ்ணா பிராமண சமூகத்தை சனாதன கருத்துக்களை எதிர்த்து பேசுகிறார். வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டு கர்நாடக இசை உலகம் நீண்ட காலமாக பிராமண ஆதிக்கத்தின் கீழ் இருப்பதை அனைவரும் அறிவோம். ஆனால் இவ்வளவு நீண்ட காலத்திற்கு பிறகும் கூட அந்த பிராமண ஆதிக்கத்தில் ஒரு சிறு கேள்வி எழுப்பப்பட்டால் கூட எப்படி அவர்களெல்லாம் துடித்து எழுகிறார்கள் என்பதற்கு இன்றைய எடுத்துக்காட்டு தான் இசை அறிஞர் டி.எம். கிருஷ்ணா அவர்களுக்கு வழங்கப்பட்ட சங்கீத கலாநிதி பற்றிய சங்கீத கலாநிதி விருது பற்றி முன்னணி இசைக்கலைஞர்கள் எழுப்பியிருக்கிற எதிர்ப்பா. சென்னையில் இயங்குகிற மியூசிக் அகாடமி என்பது புகழ் வாய்ந்த ஒரு இசை மன்றம். அந்த இசை மன்றம் கர்நாடக இசைக்கலைஞர்களுக்கு பல்வேறு வாய்ப்பாட்டு பாடுகிறவர்கள், கருவி இசைக்கிறவர்கள், இவர்களுக்கெல்லாம் ஆண்டுதோறும் யாராவது ஒருவரை தேர்ந்தெடுத்து அவருக்கு சங்கீத கலாநிதி என்ற விருதை வழங்குவது வழக்கம். இந்த ஆண்டுக்கு 2024ஆம் ஆண்டிற்கான விருது இசைக்கலைஞர் டி.எம். கிருஷ்ணா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அவர் கர்நாடக இசையை ஒரு குறிப்பிட்ட சமூக எல்லைக்குள் இருந்ததை விரிவாக்கி மக்கள் மயப்படுத்தி வருகிறார், சமூக வரம்புகளை தாண்டி கொண்டு செல்கிறார் என்பது அவருக்கு இந்த விருது வழங்கப்பட்டதில் அந்த விருது குழு, தேர்வு குழு அறிவித்திருக்கிற முக்கியமான தகுதி.
இந்த நிலையில் அவர்களுடைய வழக்கப்படி வருகிற டிசம்பர் மாதம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் அவர்கள் நிகழ்த்துகிற இசை விழாவில், ஆண்டு விழாவில் முதல் கூட்டம், அது சதஸ் என்று சமஸ்கிருதத்திலே அவர்கள் சொல்வார்கள். அந்த உறுப்பினர்கள் கூட்டத்திற்கு இந்த விருது வழங்குகிறவர்கள், வழங்கப்படுகிறவர்கள் ஒரு அந்த தலைமை தாங்குவதும் அவருக்கு அந்த அதில் விருது வழங்குவது என்பது ஒரு வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் இன்றைக்கு முன்னணி இசைக்கலைஞரான காயத்ரியும் ரஞ்சினியும் டி.எம். கிருஷ்ணாவுக்கு வழங்கப்பட்ட சங்கீத கலாநிதி விருது அதை எதிர்த்து, அதை எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் தாங்கள் வரக்கூடிய டிசம்பர் விழாவில் பாட்டு கச்சேரி நடத்தப்போவதில்லை, அதை புறக்கணிக்கிறோம் என்றும், டி.எம். கிருஷ்ணா தலைமையில் கலைஞர்கள் கூட்டம் நடப்பதை நாங்கள் நிராகரிக்கிறோம் என்றும் சொல்லியிருக்கிறார். அதற்கு அவர்கள் சொல்லியிருக்கிற காரணம், டி.எம். கிருஷ்ணா பிராமண சமூகத்தை, சனாதன கருத்துக்களை எதிர்த்து பேசுகிறார், தியாகராஜருடைய பாடல்களை பற்றி திறனாய்வு செய்கிறார், பிராமணர்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்று சொன்ன பெரியாரை பாராட்டுகிறார். இப்படியான காரணங்களை அடுக்கி ரஞ்சினியும் காயத்ரியும் முதலிலே கடிதம் கொடுத்தார்கள். அந்த டிடிகே அரங்கத்தில் இயங்கக்கூடிய அந்த மன்றத்திற்கு. அவரை தொடர்ந்து வீணை கலைஞர், வீணை கலைஞர் ஒருவரும், அதற்கு பிறகு திருச்சூர் சகோதரர்கள் என்ற பாடகர்களும், அவரை தொடர்ந்து துஷ்யந்த் ஸ்ரீதர் என்று நேரடியாக RSS இயங்கக்கூடிய இந்த புராண கதைகளை சொல்லக்கூடிய அந்த நபரும், இப்படி பல பேர் அடுத்தடுத்து அதில் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய முன்னணி இசைக்கலைஞர்கள், வித்வான்கள் என்று அறியப்பட்டவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒரு பெரிய விவாத பொருளாக மாறி இருக்கிறது. டி.எம். கிருஷ்ணாவினுடைய இசைத்திறன் பற்றியோ அவருடைய இசை அறிவு பற்றியோ இவர்கள் யாருமே எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. இன்னும் சொல்லப்போனால் இதில் பல பேர் பாராட்டி இருக்கிறார்கள். ஆனால் அவருடைய சமூக கருத்துக்களை பற்றி அதன் மீதான தங்கள் விமர்சனத்தை முன்வைத்து மிகப்பெரிய ஒரு கலவர சூழலை ஏற்படுத்தியிருக்கிறார்கள் இந்த இசை உலகத்தில். இது எந்த அளவுக்கு பிராமண ஆதிக்கத்திற்கு ஒரு சின்ன கேள்வி எழுப்பப்பட்டால் கூட அவர்கள் துடிக்கிறார்கள் என்பதற்கான சான்று. டி.எம். கிருஷ்ணா அவரும் பிறப்பால் பிராமணர் தான். ஆனால் அவர் இந்த இசை உலகத்தில் ஒரு பிராமண மேலாதிக்கம் இருப்பதை மிக வெளிப்படையாக பல்வேறு ஆதாரங்களோடு எடுத்து பேசியிருக்கிறார், கட்டுரைகள் எழுதி வருகிறார், பல்வேறு இதழ்களில் எழுதி வருகிறார், பல்வேறு இடங்களில் பேசி வருகிறார்.
இதே போல OS Arun என்ற இசைக்கலைஞர், அவர் அண்மையில் தான் இறந்து போனார். அவர் டெல்லியிலே ஒரு இசை விழாவில் இயேசு கிறிஸ்துவை பற்றி பாடப்போகிறார் என்று ஒரு அறிவிப்பு வந்தவுடன் அதை எதிர்த்து டெல்லியிலே மிகப்பெரிய கலவரத்தை RSS ஆட்கள் தூண்டினார்கள். அதில் முன்வரிசையிலே கர்நாடக இசைக்கலைஞர்கள் பல பேர் இருந்தார்கள். அந்த நேரத்தில் தான் TM Krishna முதன் முதலாக தன்னுடைய கருத்தை வெளிப்படுத்தினார். இவர் OS அருணுக்கு இப்படி எதிர்ப்பு வருகிற போது, இந்த இசை கர்நாடக இசை என்பது ஒரு இசை வடிவம், இதை வேத மத கடவுள்களுக்கு பற்றித்தான் பாட வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. அந்த இசையில் சமூக கருத்துக்களை பாடலாம், வேறு தெய்வங்களை பாடலாம், வேறு தேவ தூதர்களை பற்றியெல்லாம் பாடலாம். எனவே இனிமேல் ஒவ்வொரு மாதமும் நான் அல்லாஹ் பற்றியும் இயேசுநாதர் பற்றியும் ஒரு பாடலை வெளியிடப் போகிறேன் என்று அவர் அறிவித்தார். அதைத் தொடர்ந்து இந்த மிருதங்க இசைக்கருவி உருவாக்குவதில் தீண்டாமைக்குட்பட்ட சாதியைச் சேர்ந்தவர்கள் எப்படி பங்கேற்பு செலுத்துகிறார்கள், அதில் இசைக்கலைஞர்கள் மிருதங்க வித்வான்கள் எப்படி ஒரு தோலை தேர்ந்தெடுக்கிற போது பசுங்கன்றினுடைய தோல் வேண்டும், அதுவும் உயிரோடு இருக்கிற கன்றுக்குட்டியை கொலை செய்து அந்த தோலைத்தான் எடுக்க வேண்டும், இறந்த கன்றுக்குட்டியின் தோல் கூட வரக்கூடாது என்று எப்படி அவர்கள் தேர்வு செய்கிறார்கள், அப்போது மட்டும் இவர்களுடைய பசுவதை என்பதெல்லாம் வரவில்லை என்பதை திறனாய்வாக அவர் இந்த செபாஸ்டியன் அண்ட் சன்ஸ் என்ற ஒரு நூலிலே, ஆங்கில நூலில் எழுதினால் தமிழிலும் வந்திருக்கிறது. அதே போல MS Subbulakshmi மிகப்பெரிய இசைக்கலைஞர். அந்த இசைக்கலைஞரை பாராட்டிய ஒரு விழாவில் ஹைதராபாத்தில் நடந்த நிகழ்ச்சியில் TM Krishna பேசுகிற போது, MS Subbulakshmi ஆகப்பெரிய இசைக்கலைஞர், ஆனால் அவர் ஏற்பு பெறுவதற்கு இந்த பிராமண சமூகத்தால் ஆதிக்கம் செய்யப்படக்கூடிய இந்த கர்நாடக இசை உலகத்தில் தான் ஏற்பு பெறுவதற்கு தான் தேவதாசி குலத்தில் பிறந்தவர் என்பதை நடைமுறையில் மறைத்து கிட்டத்தட்ட தன்னை ஒரு பிராமண சமூக பெண்ணாகவே காட்டிக் கொடுத்த விளைவாகத்தான் அவருக்கு ஒரு ஏற்பு முதலில் கிடைத்தது. அதன் பிறகுதான் அடுத்தடுத்து அவர் மேலே வர முடிந்தது என்று ஒரு சமூக நிலைமையை ஒரு திறனாய்வாக சொன்னார். அதே போல தியாகராஜர் கீர்த்தனைகளைத்தான் அவர் எல்லா மேடைகளிலும் பாடுகிறார். சாமா சாஸ்திரிகள் பாடலைத்தான் பாடுகிறார். தமிழ் பாடல்களையும் பாடுவார், பாரதி பாடல்களையும் பாரதிதாசன் பாடல்களையும் பாடுவார். ஆனால் அப்படி பாடுகிற போது இந்த தியாகராஜர் கீர்த்தனைகளில் பல பாடல்கள் இன்றைக்கு கால பொருத்தம் இல்லாதவை, சாதி மேலாதிக்கத்தையும் பெண் ஒடுக்குமுறையையும் வலியுறுத்தக்கூடிய பாடல்கள் அவற்றில் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு மற்ற பாடல்களை நாம் பாட வேண்டும் என்று அவர் சொன்னார், எழுதினார்.
அதே போல பெரியாரை பற்றி கர்நாடக இசை விழா ஒன்றில் அவர் பாடினார். அது மட்டுமில்லாமல் சென்னையிலே ஆல்காட் குப்பம் என்ற இடத்தில் மீனவர்கள் பகுதியில் இவர் கர்நாடக இசையை இசைக்கிற போது அவரோடு சேர்ந்து நாட்டுப்புற இசையை மீனவர்கள் தங்களுடைய மரபு இசையை அங்கே இசைப்பதை ஒரு ஆண்டு விழாவாகவே நடத்தி வருகிறார். அந்த இசைக்கலைஞர்களையும் சமமாக உயர்த்த வேண்டும் என்ற வகையில் செய்து வருகிறார். அதுபோல சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் தாழ்த்தப்பட்ட சமூகத்தில் பிறந்த இளைஞர்களை, பெண்களை தேர்வு செய்து அவர்களுக்கு கர்நாடக இசையை சொல்லிக் கொடுப்பதும், அவர்கள் வழியாக அவர்கள் சமூகத்தைச் சேர்ந்த இசைக்கலைஞர்களை வைத்து பறை இசையை வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதும் என்ற வகையில் அவர் ஒரு முயற்சிகளை செய்து வருகிறார். இந்த சாதி கடந்து இந்த இசையை கொண்டு செல்ல வேண்டும், இது ஒரு பிராமண சிமிழுக்குள்ளே அடங்கியிருக்க கூடாது என்ற ஒரு எண்ணத்தில் இந்த சமூக வரம்புகளை தாண்டி, சாதி வரம்புகளை தாண்டி இதை எடுத்து செல்வது என்ற முயற்சியில் அவர் இருக்கிறார். இதை எதிர்த்து இவருக்கு கலாநிதி பட்டம் வழங்கப்பட்டதை எதிர்த்தவர்கள் அவருடைய இசை மேதமையை பற்றி, இசை ஆற்றலை பற்றி, இசை அறிவை பற்றி எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. அப்படி எழுப்ப முடியாது. ஆனால் இவருடைய சமூக கருத்துகளுக்கு அவர்களுக்கு விரும்பவில்லை என்று சொன்னால் அது அவர்கள் கருத்தை சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் அதற்கு பதிலாக ஒரு மிகப்பெரிய கலகம் விளைவிப்பது போல இதை எடுத்துச் செல்வது என்பது எவ்வளவு கரடு தட்டி போயிருக்கிறது. இந்த கர்நாடக இசை உலகத்தில் சாதி ஆதிக்கம், பிராமண சாதி ஆதிக்கம் என்பது கொடிகட்டி பறக்கிறது என்பதற்கான சான்று. இதை ஏதோ அவர்களுக்குள் நடக்கிற, அந்த மன்றத்திற்குள் நடக்கிற ஒரு செய்தி என்று கடந்து போய்விட முடியாது. இங்கே ஒவ்வொரு முனையிலும் பிராமண ஆதிக்கம் தமிழ்நாட்டு சமூகத்திற்கு இருக்கக்கூடிய சின்ன அசைவை கூட ஏற்க மறுக்கிறது. அதற்கு இன்றைக்கு பாஜக ஆட்சி வந்ததற்கு பிறகு அதற்கு ஒரு அரசியல் பின்னணி கிடைத்திருக்கிறது என்ற நிலைமையை புரிந்து கொண்டு நாம் இதை எதிர்கொள்ள வேண்டும். ஜனநாயகப்படுத்தக்கூடிய முயற்சிகளில் நாமும் துணை இருக்க வேண்டும். இதுபோல அரிதாக ஓ.எஸ். அருண் போல, டி.எம். கிருஷ்ணா போல அங்கிருந்து வரக்கூடிய இசைக்கலைஞர்களை நாம் முன்னெடுத்து செல்வதற்கு உதவ வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.